Thaiyiddy விகாரை தொடர்பில் போலியான செய்தி, கஜேந்திரகுமார் எம்பிக்கு பிணை. மீண்டும் விசாரிக்கப்பட உள்ள நாமலின் சட்டக்கல்லூரி பரீட்சை. மனுச தாக்கல் செய்த மனு குறித்து நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. யாழில் வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம். நாமலை சந்தித்த அமெரிக்க தூதுவர் ஜூலி சங். எமது வாய்களை மூட வர வேண்டாம், நாடாளுமன்றில் பொங்கி எழுந்த சையத். பிரான்சில் வீடொன்றின் கதவை தட்டிய நபரால் காத்திருந்த அதிர்ச்சி. பிரான்சில் புகழ்பெற்ற அருங்காட்சியகம் மூடப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பிடியாணை வழங்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை இடிக்க மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரை குறிப்பிட்டு பரப்பப்பட்ட துண்டு பிரசுரம் தொடர்பாக இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையான போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரையை இடித்து அகற்ற சமூக வலைதளங்களில் துண்டு பிரசுரத்தை பரப்பினார் என்ற குற்றச்சாட்டில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் அழைப்பு கட்டளை விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினரை ஒரு லட்சம் ரூபாய் சொந்த பிணையில் விடுவித்த நீதவான் வழக்கை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பில் சட்டத்தரணி மகிந்தன் நாடாளுமன்றில் முன்னிலையானார். தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை இடிக்க மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரை குறிப்பிட்டு பரப்பப்பட்ட துண்டு பிரசுரம் தொடர்பாக பலாலி போலீசார் அவர் மீது குற்றம் சாட்டி வழக்கு பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை குறித்த துண்டு பிரசுரம் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்ட நிலையில் அது போலியானது என தெரிவித்து ஊடக சந்திப்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெளிவுபடுத்தியதுடன் தனது சமூக வலைதளங்களிலும் போலி செய்தி என குறிப்பிட்டு பகிர்ந்திருந்தார். இலங்கை சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற தேர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பங்கேற்றது தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்து குற்றப்புலனாய்வுத் துறையினர் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். பாஸ்டன் லங்கா சமூக ஊடக வலையமைப்பில் ஒளிபரப்பான நேர்காணலின்படி ராஜபக்சவின் தேர்வில் முறைகேடுகள் நடந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதையடுத்து மோசடி, ஊழல் மற்றும் வீண்விரயத்துக்கு எதிரான குடிமக்கள் இயக்கம் குற்றப்புலனாய்வுத் துறையிடம் முறையிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் இந்த முறைப்பாட்டை முழுமையாக விசாரிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி பரிசீலனைக்கு அழைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தென்கொரிய விசா சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத் துறையால் சட்டவிரோதமாக கைது செய்யப்படுவதை தடுக்க உத்தரவிடக் கோரி முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார மனு தாக்கல் செய்திருந்தார். இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க இந்த மனுவின் மற்ற பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் கிடைக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதன்படி மனுதாரர்களுக்கும் பிரதிவாதிகளுக்கும் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிமன்றம் மனுவை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி பரிசீலிக்க உத்தரவிட்டுள்ளது.
அதேவேளை மனுதாரர் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார சார்பாக ஜனாதிபதி வழக்கறிஞர் சாலிய பீரிஸ் முன்னிலையாகியுள்ளார். குறித்த மனு நேற்று விசாரணைக்கு உயர்நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. யாழில் வேலையில்லா பட்டதாரிகள் வேலை வாய்ப்பினை வழங்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டமானது இன்று யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது. குறித்த பட்டதாரிகள் கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டம் தொடர்பான ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் அந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் நாமல் ராஜபக்ச எம்பி உள்ளிட்ட ஏனைய அமைச்சர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் இன்று காலை பத்து மணியளவில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: பரஸ்பர நலன் சார்ந்த விவாதங்களில் ஈடுபட்டதோடு அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவை வலுப்படுத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பால் கடைபிடிக்கப்பட்ட தலையிடாத வெளியுறவுக் கொள்கைகளையும் வரி செலுத்துவோர் நிதியை பயன்படுத்துவதில் அதிக வெளிப்படைத்தன்மைக்கு அவர் விடுத்த அழைப்பையும் நாங்கள் பாராட்டுகிறோம். மேலும் அமெரிக்க வரி செலுத்துவோர் வளங்களை ஒதுக்குவதில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதில் கவனம் செலுத்தி இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத அரசு சாரா நிறுவனங்கள் யுஎஸ்ஏஐடி நிதியை பயன்படுத்துவதை விசாரிக்க ஒரு நாடாளுமன்ற தேர்வுக்குழுவை அமைக்க வேண்டும் என்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்மொழிவு குறித்து சுங்கிற்கு விளக்கினோம் எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். குறித்த கலந்துரையாடலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவச, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சஞ்சீவ எதிரிமன்ன, சி பி ரத்நாயக்க, ஜயந்த கெட்டகொட மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்ட மின்தடைக்கு இனிமேல் குரங்குகள் மீது பழி போட வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் கருத்து தெரிவிக்க எனக்கு சந்தர்ப்பம் தர வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான பதில்களை நாடே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. மின் துண்டிப்பு தொடர்ந்து நடக்குமா, அரசியல் பழிவாங்கல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா போன்ற பிரச்சினைகளுக்கு பதில் வழங்கப்பட வேண்டும். இந்த மின் துண்டிப்பு குறித்து இந்த சபையில் அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும். பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கூட நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். இந்த ஞாயிற்றுக்கிழமையும் மின்சாரம் துண்டிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சூரிய சக்தி உற்பத்திக்கு ஏற்ப விநியோகம் இடம்பெறாவிட்டால் மின்தடை ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. இது தொடர்பில் அரசாங்க தரப்பில் பதில் வழங்க வேண்டும். புதிய உற்பத்தி ஆலைகளை திறந்து சமநிலையற்ற தன்மையை ஏற்படுத்தாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேலும் குரங்குகள் மீது பழி போட வேண்டாம் என சஜித் பிரேமதாச வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பிரான்சில் வீடொன்றின் கதவை திறந்து ஆயுததாரி ஒருவர் துப்பாக்கி சூடு மேற்கொண்டதில் ஒருவர் படுகாயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. அங்குள்ள பதினான்காம் இலக்க மெட்ரோ நிலையத்துக்கு அருகே உள்ள வீட்டின் கதவினை தட்டிய ஆயுததாரி ஒருவர் இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுள்ளார். கதவினை திறந்து கொண்டு வெளியே வந்த நிலையில் அவர் சுடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயுததாரி தப்பி சென்றுள்ள நிலையில் காயமடைந்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஏழு தசம் ஆறு இரண்டு மில்லிமீட்டர் கலிபர் வகை துப்பாக்கி ரவைகளை சம்பவ இடத்திலிருந்து போலீசார் மீட்டதுடன் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றதாக கூறப்படுகின்றது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் புகழ்பெற்ற பாம்பிடோ மையம் என்ற புகழ்பெற்ற அருங்காட்சியகம் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனித்துவமான கட்டடக்கலைக்காகவும் அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ஓவியங்கள், பழங்கால பொருட்களுக்காக பெருமை வாய்ந்த அருங்காட்சியகங்களில் ஒன்றாக இந்த பாம்பிடோ மையம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த அருங்காட்சியகம் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டது. உள்நாட்டினர் மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என ஆண்டுக்கு முப்பத்தி இரண்டு லட்சம் பொதுமக்கள் அந்த அருங்காட்சியகத்துக்கு வந்து பார்வையிட்டு செல்கின்றார்கள். இந்நிலையில் பராமரிப்பு பணிக்காக இந்த அருங்காட்சியகம் மூடப்படுவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு நடைபெறவுள்ள இந்த பராமரிப்பு பணி வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அந்த அருங்காட்சியகம் மீண்டும் பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.